முயற்சிக்க கூடாதுன்ற மாதிரி டீச்சிங்ல எல்லாம் நான் இருந்திருக்கிறேன். பெரிய ஆசைப்படக்கூடாது, எப்படியாவது இங்க இங்க கஷ்டப்பட்டு வாழ்ந்து பரலோகத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற டீச்சிங்ல நான் வாழ்ந்திருக்கிறேன். ஏன் அவங்க அப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த உலகத்துல இந்த தரிசனத்தை தேடி போகிற வழியில நிறைய பேரு அந்த search of their vision they are losing their values. அவர்கள் வாழ்க்கை எப்படியாவது அதை அடையணுங்கிறதுக்காக வாழ்க்கையில வேல்யூஸ் இழந்துடுறோம், வாழ்க்கையில கேரக்டர் இழக்கிறோம். நம்முடைய மதிப்பீடுகள், இது இது எது நான் செய்ய மாட்டேன்னு கொஞ்சம் இருக்கும் பாத்தீங்களா? உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை மதிப்பீடு என்னன்னு சொல்லி ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன். யாருமே பார்க்காத போது நீங்க என்ன செய்றீங்களோ அதை தான் உங்க வாழ்க்கையில மதிக்கிறீங்கன்னு அர்த்தம். யாருமே உங்களை கண்காணிக்காத போது, யாரும் நீங்க தனியா இருக்கிறீங்க, தனியா இருக்கும்போது இப்ப இப்படி ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போமே. இப்போ ஒரு இப்படி ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்க அந்த பெல்ட்டை மாட்டினீங்கன்னா நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்கன்றது அந்த பெல்ட்ல மேல ஓடும். நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்கன்றது அந்த பெல்ட்ல மேல ஓடும். இந்த பெல்ட்டை எத்தனை பேர் வாங்குவீங்க? இப்ப புரியுதா ஏன் இன்னும் கண்டுபிடிக்கலன்னு? ஒரு பெல்ட் வியாபாரம் ஆகாது. அதனாலதான் அந்த மாதிரி பெல்ட் எல்லாம் இன்னும் கண்டுபிடிக்கல. போட்டுக்கிட்டா மண்டையில ஓடுறதெல்லாம் தெரியும் அப்படின்னா அது மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சில சமயம் நாம சத்தமா பேசிடுறோமே தவிர அது உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால தான் நம்ம கம்ஃபர்ட். ஆனா இந்த பெல்ட் போட்டா கூட எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் நல்லதுதான் நினைப்பேன் அப்படின்னு ஒரு ஆள் சொல்ல முடியுமானா அவனோட வேல்யூஸ் எப்படி இருக்கும் பாருங்க. நீங்க நினைவை விட்டுருங்க, செயலுக்கு மட்டும் நான் வர்றேன். இப்போ இப்ப நான் நான் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போறேன், அங்க ஒரு விசுவாசி வீட்டுல தங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கால எழுந்து ஜெபம் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. விளங்குனவங்களுக்கு தோத்திரம். யாருமே என்ன பார்க்காத போது நான் ஆதித்யா பாக்குறேன்னா ஜெபம் பண்ணுன்றது வேற விஷயம். ஆதித்யா பார்க்கறதுன்னு நான் தப்பு சொல்லல, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நடிக்க கூடாது, அது சொல்றேன் நான். வேல்யூஸ், நமக்குன்ற காம்பஸ், நமக்கு நமக்குன்ற ஒரு வேல்யூ, எது எவ்வளவு கொடுத்தாலும் நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு வேல்யூஸ் இருக்கும். ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா எத்தனை பேர் இங்க ஒரு கப் கரப்பாம்பூச்சி சாப்பிடுவீங்க? முடியவே முடியாது அப்படின்றாங்க. அப்படியே கூட்டுறோம், ஒரு பத்து லட்சம் பத்து லட்சம் முடியாது. மகளுக்கு கல்யாணம் பண்ணணும், அல்லது வீடு பாதியில நிக்குது, இப்ப நீங்க முடி அப்படிலாம் தலையாட்டுவீங்க. உண்மையான சூழ்நிலை வந்தா சாப்பிட்டுதான் பார்த்துருவோமே, ஒரு பத்து லட்சம் தானே, சாப்பிட்டு பிறகு போய் வாந்தி எடுத்துக்கலாம், பத்து லட்சம் கிடைக்குதே அப்படின்னு போறதுக்கான வாய்ப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நிலை, உடையிற நிலை ஒண்ணு இருக்குது, பிரேக்கிங் பாயிண்ட்னு சொல்றாங்க. ஆனா யோசேப்புக்கு பிரேக்கிங் பாயிண்ட் இல்ல பாருங்க, பிச்சுக்கிட்டு ஓடுறான் அவன். அது நீங்க நினைச்ச மாதிரி ஏதோ திடீர்னு அவ பிடிச்சி இழுத்துடல. அதுல வாஸ்து பாத்தீங்கன்னா தினம் தினம் தொல்லை, தினம் தினம் தொல்லை. இந்த தரிசனத்தை நோக்கி போறவங்க என்னைக்குமே அட்ராக்ஷன் உள்ளவங்களா மாறிடுவாங்க. அவங்க அழகா இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நீங்க நினைச்சுக்காதீங்க யோசேப்பு டெய்லி எக்ஸசைஸ் பண்ணி ஆர்ம்ஸ் எல்லாம் ஏத்தி வச்சிருந்தான்னு, அந்த சௌந்தரியமே கிடையாது. எவ்வளவு ஆர்ம்ஸ் ஏத்தி வச்சுட்டு அப்படியே படுத்திருந்தா கூட அந்த ஆம்பளை யாருக்கும் பிடிக்கிறது இல்ல.
அவன் வந்து செய்யற காரியத்துல எல்லாம் கர்த்தர் கூட இருக்கிறார், இவன் செய்யறதெல்லாம் விளங்குது அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு அட்ராக்ஷன் வந்துடும் அந்த ஆள் மேல. அப்ப உருவம், அந்த சைஸ், இதெல்லாம் பெரிய விஷயம் தெரியல இப்போ. ஏன்னா அவர் செய்யறது வாய்க்குது, அவன் செய்யறதெல்லாம் வாய்க்குதுன்னா அதுதான் அட்ராக்ஷன். அப்ப யோசேப்பு செய்யறதெல்லாம் வாய்க்குது, அதான் அந்த அம்மாவுக்கு ஒரு அட்ராக்ஷன். இந்த ஆளு சும்மா சுத்திட்டு வர்றான். யாரு? போத்திபார். சும்மா அப்படியே சுத்துறது. ஆனா இவன் தான் வேலை செய்யறான். இவன் மேல ஒரு பெரிய அட்ராக்ஷன் உண்டாயிடுச்சு. நீங்க தரிசனத்தை அடைகிறவர்களாக போகும்போது இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நீங்க விரும்பாதவங்க எல்லாம் உங்களை விரும்ப ஆரம்பிப்பாங்க. அங்கதான் பிரச்சனை. நிறைய பேர் உங்களோட கூட உறவு கொள்ள விரும்புவாங்க. உறவு மீன்ஸ் உங்களோட ரிலேஷனலா இருக்க விரும்புவாங்க. ஆனா அங்கதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். யாரோட ரிலேஷனலா இருக்கணும், யாரை வெட்டி விடணும்ன்றது அங்க ரொம்ப கவனமா இருக்கணும். வர்ற ஆளோட எல்லாம் ரிலேஷனா இருந்தீங்கன்னா அங்கேயே படுத்துக்க வேண்டியதுதான், மேல போக முடியாது. அதை திருப்திப்படுத்திக்கிட்டு அங்க அப்படியே ஆஹ் சுகமா வாழ்ந்துகிட்டு அப்படி இருந்துடலாம். போத்திபாரா கூட வாழ்ந்துடலாம். ஆனா ஒரு நாளும் பார்வோனுடைய செகண்ட் லெவலுக்கு போக முடியாது. ஆனா அங்க அவன் சொல்றான், இதா நீ வந்து அடுத்தவன் பொருள், என்ன அவர் நம்பி தரல, என் மனைவியை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட தரல, மத்த எல்லா பொருளையும் பார்த்து சொன்னாரு. இதுதான் ஆதியாகமத்திலையும் வாசிக்கிறோம். இந்த எல்லா மரத்துல இருந்தும் சாப்பிடு, இந்த ஒரு மரத்துல இருந்து சாப்பிடாதுன்னு சொன்ன உடனே அந்த மரத்தை தான் சாப்பிட தோணுது. அது மாதிரி இவன் இங்க இப்படி பழகிட்டான், நான் அடுத்தவங்க பொருள் எடுக்க மாட்டேன், இவர் என்னை நம்பி தரல, அதனால நான் எடுக்க மாட்டேன். இதுதான் பார்வோன் அவனை நம்பி செகண்ட் சீட் கொடுக்குறான். இவன் ஒரு நாள் நம்ம ஆட்சியை கவுக்க மாட்டான்டா, இவன் எடுத்துக்க மாட்டான், அந்த சீட்டை எடுத்துக்க மாட்டான், நீ ரெண்டாவது உட்காரு, நீ சொல்லாம எவனும் கையும் அசைக்கூடாது காலையும் அசைக்கூடாது அப்படின்னா அந்த காலத்துல ராஜா பேசுறதெல்லாம் சும்மா வார்த்தை கிடையாது. இப்ப ராஜாவே எதை செஞ்சாலுமே இவனை கேட்டுதான் செய்ய முடியும். ஏன்னா சொல்லிட்டாரு, என்ன தவறுன்னு சொல்லல, யாருமே உன்னை கேட்காம கையும் அசைக்க முடியாது காலும் அசைக்க முடியாதுன்னா ராஜா கூட இவர் சொல்லிதான் கேட்கணும். அவ்வளவு பெரிய பொறுப்பை சுமக்கணும்னா இங்க கீழே ட்ரைனிங், சின்ன பேலஸ்ல என்ன ட்ரைனிங்கோ அதுதான் பெரிய பேலஸ்ல நடக்குது. போத்திபார் வீடு சின்ன பேலஸ். அதனாலதான் ஆண்டவர் அந்த ஸ்டேஷன்ஸ்ல கொண்டு போறார். Keep your values, don't abandon your values in the search of your vision. கனவுகளை அடைகிற ஆத்திரத்துல சில வேல்யூஸ் இருக்குது நமக்கு. அது சில சமயத்துல நம்ம திடீர்னு புகழ் பெற மாட்டோம், திடீர்னு மேல போக மாட்டோம். ஆனா பரவாயில்ல, உங்க வேல்யூஸை கீப் அப் பண்ணிக்கோங்க. சோ நீங்க சிறைச்சாலையில லேண்ட் ஆகிறதுக்கு ரெண்டு விதமா லேண்ட் ஆகலாம். ஒண்ணு, தவறானதை செய்வதன் மூலமா லேண்ட் ஆகலாம். ஆனா யோசேப்பு சரியானதை செய்வதன் மூலமாக லேண்ட் ஆனான். நீங்க சரியானதை செய்ததன் மூலமாக வாழ்க்கையில ஒரு இடத்துல ஸ்டக்கா இருந்தீங்கன்னா தேவன் உங்களை தீவிரமாய் வெளியே கொண்டு வருவார். மறந்துடாதீங்க. நான் சரியானதை செஞ்சேன், அதனால நான் இப்படி வாழ்க்கையில ஸ்டக் ஆயிட்டேன்.
அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு நாள் ராஜா இருந்து செய்தி வருது, அவனை தீவிரமாய் வெளியே கொண்டு வந்தார்கள். தேவன் உங்களை சிறையில இருந்து வெளியே கொண்டு வரும்போது எப்படி இருக்கும்னா சாதாரணமா இருக்காது, தீவிரமா இருக்கும், சடனா இருக்கும், குயிக்கா இருக்கும், தீவிரமாய். நான் இதே நிலைமையில இருக்க மாட்டேன், வெளியே வரும்போது தீவிரமா வருவேன். ஆண்டவர் சில சமயம் நமக்கு நன்மைகளை செய்யும் போது ஆஹ் அன்இமேஜினபிளா இருக்கும், கிரேசியா இருக்கும். முந்தின நாள் நைட்டு பிரிசனர், அடுத்த நாள் பிரைம் மினிஸ்டர். யோசித்து பாருங்க, படிப்படியாலாம் முன்னேறல, லிப்ட்ல வந்துட்டுறான். விளங்குதுங்களா உங்களுக்கு? எங்கேயோ டீ வித்தோம், பிறகு இப்படி ஆனோம் இப்படி ஆனோம், பிறகு பிரைம் மினிஸ்டர் ஆனோம் கிடையாது. இது ஜெயிலு, சாயந்தரம் ஜெயிலு, காலையில வர்றாங்க, பார்பர்லாம் வர்றாங்க, வந்து ஷேவெல்லாம் பண்றாங்க. என்னப்பான்னு கேட்டா ராஜாட்ட போகணுன்றாங்க. அங்க சரி ராஜாட்ட போயிட்டு திரும்பி தான் வருவோம் போல் இருக்குன்ட்டு போனா ராஜா அங்க டக்குன்னு சீட்டை கொடுத்துட்டாரு. யோசேப்புடைய லைஃப்ல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா அவன் ஜெயில இருந்து விடுதலாகவே இல்லை கடைசி வரைக்கும். ரிலீஸ்ன்ற ஆர்டர்ல ராஜா கையெழுத்து போடவே இல்லை. ஆனா பிரைம் மினிஸ்டராகவே இருந்தான்.